நேற்று நடந்த டே விலாக் தான் இது. மார்னிங் வந்து எழுந்துட்டேன். நான் சொன்னேன்ல ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ்க்கு ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கேன்னு, நேற்று பண்ணல. அதுதான் நான் ஒரு 2 நாள் பண்ணுவேன், அதுக்கப்புறம் பண்ண மாட்டேன். நேற்று வேலை வேறு கொஞ்சம் நிறையா இருக்க மாதிரி இருந்துச்சா, கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். அப்படியே வேலை செய்யவே கரெக்டாக ஆகிடுச்சு. காலைல எழுந்ததும் காஃபியெல்லாம் வச்சு குடிச்சிட்டு சாதம் சாம்பார் தான் இன்றைக்கி பிளான் பண்ணியிருந்தேன். சாதம் வடித்து வச்சுட்டு சாம்பாருக்கு தேவையான காய்கறியெல்லாம் எடுத்துகிட்டேன். சைடில் வந்து குக்கரில் பருப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் இட்லிக்கு மாவு காலி ஆகிடுச்சு. அதனால் இட்லிக்கு மாவுமே ஊற வச்சுட்டேன். என்ன காய்கறி ஃப்ரிட்ஜில் மீதி இருக்கோ அதை எல்லாமே போட்டு சாம்பார் தான் இன்றைக்கி பிளானு. ஏற்கனவே வெட்டின காய்கறியில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு. இது வந்து சௌச்சௌ அது பாதி இருந்தது, ஒரு 2 கத்திரிக்காய், அப்புறம் இது வந்து நூக்கல், இதெல்லாமே கார்த்திகை தீபத்துக்கு வாங்கினது மீதி அப்படியே இருந்துச்சு, யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவக்காய் நாள் எல்லாமே போட்டுட்டு சாம்பார் வச்சுட்டு பீட்ரூட் பொரியல் செஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்கு எல்லாமே எடுத்து வச்சேன். அப்புறமா பார்க்கும்போது தான் சுண்டக்காய் வாங்கிட்டு வந்திருந்தேன். எப்போ வாங்கிட்டு வந்தேன்றதே மறந்துட்டேன். அது அப்படியே ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு. அதில் நல்ல சுண்டக்காய் மட்டும் எடுத்துகிட்டு அதை அப்படியே நச்சு சாம்பாரில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்திரிக்காயெல்லாம் எடுத்து வச்சுட்டு சவு சவு சுண்டக்காய் அப்புறம் கோவக்காய் இதை மட்டும் போட்டு சாம்பார் வச்சுருந்தேன். சுண்டக்காய் காரக்குழம்பு வச்சாலும் சூப்பராக இருக்கும், சாம்பார் வச்சாலுமே நல்லாயிருக்கும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இடித்து சேர்த்து சாம்பார் வச்சுக்கலாம். இது அதுதான் சாம்பார் இருந்துச்சு, சாப்பிட டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. அப்புறம் பசங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணிட்டேன். நேற்று வந்து பசங்களுக்கு சாம்பார் சாதம் தான் சின்னவளுக்கு பேக் பண்ணியிருந்தேன். பெரிய பாப்பா வந்து சாம்பார் சாதம் வேண்டான்னு சொல்லிட்டா, பீட்ரூட்டில் பிசைஞ்சு தர சொன்னால், அதனால் அவளுக்கு பீட்ரூட் சாதம். சின்னவளுக்கு வந்து காயெல்லாம் நிறையா போட்டு சாம்பார் ஊற்றி சாதம் வச்சுட்டு தொட்டுக்கிறதுக்கு பீட்ரூட் பொரியல் எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் ஸ்நாக்ஸுக்கு வந்து பைனாப்பிள் வச்சுருந்தேன், அதாவது அன்னாசி பழம். இது வந்து கன்னியாகுமரி சைடில் வந்து புருக்கு சிக்க அப்படின்னு சொல்கிறீங்க, ஏன் இந்த பேர் அப்படின்னு எனக்கு தெரியல. ஃபஸ்ட் டைம் இந்த பேர் கேட்கும்போது எனக்கு கொஞ்சம் ஃபன்னாக இருந்துச்சு. எப்போல்லாம் இந்த பழம் பார்க்குறேன்னா அப்போல்லாம் அந்த பேர் வந்து என் மைண்டுக்கு வந்து வந்து போகும். அன்னாசி பழம் போட்டு மேலே கொஞ்சம் உப்புத்தூள் தூவி கொடுத்துட்டேன். பசங்களுக்கு பிடிக்கும் அது உப்புத்தூள் உப்பு தூவி கொடுத்தா. அப்புறம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நானுமே காலையில் தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு, மாவு இல்லாதனால கோதுமை தோசை தான். அப்புறம் லாகின் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். லாகின் பண்ணும்போது எப்பயுமே என் பக்கத்தில் ஒரு சொம்பு தண்ணி, கீழே ஸ்நாக்ஸ் டப்பா இது இருக்கும். தேவைப்படும் போது அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம்னு. ஏன்னா அடிக்கடி எழுந்து போக வேண்டாம்ல, அதனால் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு தான் ஆரம்பித்தேன். ஏன்னா இன்றைக்கி ஒரு சின்ன பஞ்சாயத்து இருக்க மாதிரி இருந்துச்சு. அதனால் சாமியெல்லாம் நல்லபடியாக கும்பிட்டுட்டு நல்லபடியாக இந்த நாள் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மதியம் லஞ்ச் பிரேக்கில் சாப்பாடும் சாப்பிட்டுட்டு அப்புறம் ஈவினிங் வந்து துணி எடுக்க போயிருந்தேன். காலையில் துணி காய வைக்க போகும்போது வீடியோ எடுக்கல, ஈவினிங் எடுக்க போக்குள்ள தான் எடுத்தேன். அங்கங்கே கிளிப்பு போட்டிருந்தாலும் அந்த பெட்ஷீட்லாம் அப்படியே கீழே சரிஞ்சு அப்படியே பேய் மாதிரி தொங்கிட்டு இருக்கும். டெய்லி பெட்ஷீட் துவைக்கிற வேலை தான். இந்த பசங்க வந்து எப்போ தான் மாறுவாங்கன்னு தெரியல. டெய்லி ஈரம் பண்ணி வச்சுட்டே இருக்கிறாங்க. நானும் அதை டெய்லியும் துவைச்சி போட்டுகிட்டே இருக்கேன். இதனால் பெட்ஷீட்லாம் வேறு வீணாகுது. அப்புறம் என்ன பண்ணுறது, அப்படியும் போட முடியாது. நான் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேன். உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். அதனாலே டெய்லியும் பெட்ஷீட் துவைக்கிற மாதிரி இருக்குது. ஈவினிங் வந்து கிளைமேட் நல்லாயிருக்கும். உள்ளவே உட்காந்து சிஸ்டமே பார்த்துட்டு இருக்கிறப்போ கொஞ்சம் மேலே போயிட்டு இந்த துணி எடுக்கிறது, சுற்றி அங்கே என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்குறது கொஞ்சம் ரிஃப்ரெஷிங்காக இருக்கும். ஆனால் அக்கம் பக்கம் ஆள் அரவமே இருக்காது, ஒரு அமைதியாக இருக்கும். பக்கத்தில் பாட்டு, ரோடு மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்கிறதுனால பாட்டெல்லாம் போவோம் கோவிலில் இந்த டைமுக்கு.
ஸோ நல்லாயிருக்கும். அப்படியே இந்த கிளைமேட்டெல்லாம் கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் சிஸ்டம் முன்னாடியே உக்காந்துட்டேன். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை எதுவுமே செய்யலை இல்லையா, கம்மிங் சண்டேவும் வந்து வெளியில் போகிற மாதிரி இருக்கும். அதனால் சரி சிக்கன் எடுத்துகிட்டு வாங்க, பசங்களுக்கு கிரேவி மாதிரி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன். அவங்களுமே 1 கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதை பார்ஷியலாக பிரித்து, பாதியாக பிரித்து கிரேவி கொஞ்சம் மறுநாள் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாதி வந்து மசாலா போட்டு எடுத்து வச்சுட்டேன். கிரேவிக்கு தோசை தான் இன்றைக்கி பிளான் பண்ணியிருந்தேன். காலையிலே மாவு அரைச்சதுனால இட்லி ஊற்ற முடியாது, தோசை ஊற்றினா தெரியாது. சட்டியில் தான் இன்றைக்கி கிரேவி வச்சுருந்தேன். எல்லாமே அரைச்சி ஊற்றி வச்சுருந்தேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு பசங்க சொல்லியிருந்தாங்க. பசங்க தானே நமக்கு, அவங்க சொல்கிறது தான். எனக்கு நான் எப்படி செஞ்சுருந்தாலும் பிடிக்கும், எப்படி செஞ்சாலும் பிடிக்கும். அவங்களுக்கு பிடிக்கிறது தான் மஸ்ட்டு. ஏன்னா நம்ம செய்கிறது சமைக்கிறது மோஸ்ட்லி அவங்க சாப்பிட்ணுன்றதுக்காக தான். அதே மாதிரி அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்ருந்தாங்க.
குழம்புக்கு
இது வந்து எல்லாமே பிரேக்கில் செய்வேன். எனக்கு பிரேக் 1 hour இருக்கும்.
இது எல்லாமே தக்காளி ஸ்பெஷல்.
அந்த பிரேக் டைமில் வந்து இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்களுக்கு தோசையுமே ஊற்றி கொடுத்துட்டு நானுமே சாப்பிட்டு அகைன் மறுபடியும் லாகின் பண்ண போயிடுவேன்.
ஸோ இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து தோசையும் புளி குழம்பு தான். சூப்பராக இருக்குது.
ஒவ்வொரு நாள் ஒர்க் வந்து கொஞ்சம் எர்லியராக முடிச்சிடும்.
கிளைமேட்
எர்லியராக மீன்ஸ் ஆன் டைமு. கொஞ்சம் நாள் வந்து ஒர்க் வந்து கொஞ்சம் இழுக்கிற மாதிரி இருக்கும்.
சிஸ்டம் சமைச்சு பார்த்தீங்களா,
அது மாதிரி தான் இப்போது தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டைமுக்கு நான் அடாப்ட் ஆகிட்ருக்கேன், முன்னாடியே சொன்ன மாதிரி இல்லையா. அதனால் இப்போ கொஞ்சம் மேனேஜபிள்.
சைட் டிஷ் செய்யல, அதனால இன்னைக்கு
ஏன்னா தெரிஞ்சிருச்சு எனக்கு எப்போல்லாம் ஹெக்டிக்காக இருக்கும், எப்போல்லாம் கொஞ்சம் நார்மலாக இருக்கும் அப்படின்ட்டு. அதுக்கேற்ற மாதிரி நானும் என் டைம் வந்து நல்லாவே யூஸ் பண்ணிக்கிறேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு இவங்க வந்து என் கூட உட்காந்து அரட்டை பண்ணுவாங்க. ஹோம்ஒர்க் பண்ண சொன்னால் ஹோம்ஒர்க் பண்ணுறது கிடையாது, பயமே கிடையாது. நான் வந்து டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கும்போது என்னை பார்த்து பசங்கள்லாம் அவ்வளோ பயப்படுவாங்க, கிளாஸ் பசங்களே பயப்படுவாங்க.
கரண்டி
நான் ஷூ அப்படின்னு சொன்னால் எல்லாரும் அமைதியாக இருப்பாங்க. ஆனால் என்னோட எந்த ஒரு விஷயமும் இவகிட்ட பலிக்கவே பலிக்காது.
கை தட்டிட்டு இருக்கீங்களன்னு சொல்லுவாங்கல்ல, சிரிப்பு மிட்டாய் தெரியும்ல.
அப்படியே என்னை தூக்கி போட்டு சாப்பிட்டு போயினே இருப்பாள். அமைதியாக இருக்கணும் அமைதியாக இருக்கணும்னா மதிக்கவே மாட்டா. ஹோம்ஒர்க் பண்ணனாலும் கேட்க மாட்டா. அவங்க மிஸ் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் கரெக்டுன்னு சொல்லுவாள். ஒரு சில வேர்டிங்ஸ் வந்து பை மிஸ்டேக் அவங்க தப்பாக ப்ரொனவுன்ஸ் பண்ணாலும் நான் இல்லை இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னாலும் அதை ஒத்துக்கவே மாட்டா. நான் என்ன பண்ணுவேன்னா கூகுள் டிரான்ஸ்லேட்டரில் போயிட்டு கூகுள் வாய்ஸ் போட்டு கேட்க சொல்லுவாள். அப்போ கூட அது சொல்கிறதெல்லாம் நான் நம்ப மாட்டேன், எங்கள் மிஸ்ஸு சொல்கிறத தான் நம்புவேன் அப்படின்னு சொல்லுவாள். நானும் ஒரு மிஸ்ஸு தான், என்னையும் நம்பு அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கூட ஒத்துக்க மாட்டா. நம்ம எவ்வளோ தான் வெளியில் பெரிய ஆளாக இருந்தாலும் உள்ளுக்குள்ளே இவங்களுக்குலாம் ஒரு ஆளே இல்லை அப்படி தான். அந்த மாதிரி தான் நேற்று வந்து உட்காந்து அரட்டை அடிச்சுட்டு எல்லாமே பண்ணிவிட்டு நைட்டு நான் எப்போ படுக்கணும்னோ அப்போ தான் படுப்பாங்க. இந்த நாள் இப்படி தான் போச்சு. ஒர்க் ஃப்ரம் ஹோம்லேருந்து என்னோடய டெய்லி லைஃப் ரொட்டீன்ஸ் இப்படி தான் போயிட்டுருக்கு. அதை தான் நான் டெய்லி விளாகாக ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.